ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். 8ஆம் வகுப்பில் பாலிட்டி பகுதியில் நீதித்துறைன்னு ஒரு பாடம் இருக்குது. இந்த பாடத்தை கேள்வி பதிலாக மாற்றியிருக்கோம். அதை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மொத்தம் பார்த்தீங்கன்னா 26 கேள்வி இருக்குது. எல்லாமே எக்ஸாமில் வரக்கூடிய அளவுக்கு இருக்கிற கேள்விகள். ஸோ இந்த 26 கேள்வியையும் முழுமையாக பார்த்து வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவை முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிற ஃபீட்பேக்கையும் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. வீடியோவை முடிஞ்சால் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விட்டுருங்க. இன்றைய கேள்விகளை பார்க்கலாங்களா? இன்றைய ஃபஸ்ட்டு கேள்வி, கீழ்கண்ட கூற்றுகளை காண்க. கூற்று காரணம் டைப்பில் கொடுத்துருக்காங்க. கூற்று, துக்ளக் ஆட்சி காலத்தில் உரிமையியல் நடைமுறை சட்டங்கள் தொகுக்கப்பட்டது. துக்ளக் ஆட்சி காலத்தில் உரிமையியல் நடைமுறை சட்டங்கள் தொகுக்கப்பட்டது. காரணம், இது பைகாயி பிரோசாகி என அழைக்கப்பட்டது. பைகாயி பிரோசாகி என அழைக்கப்பட்டது. இதுக்கான விடை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கூற்றும் காரணம் சரி, காரணம் சரியான விளக்கமாகும். அதாவது முதல்ல இந்தியாவில் சட்டங்கள் தொகுக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா துக்ளக் காலத்தில் தான் தொகுத்திருக்காங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா உரிமையியல் நடைமுறை சட்டங்கள், அதாவது சிவில் சட்டங்கள் சொல்லுவாங்க இல்லைங்களா, அதை தான் வந்து தொகுத்திருக்காங்க. அதுக்கு பேர் பைகாயி பெரோசாகி. அப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இரண்டுமே சரிதான். இரண்டாவது கேள்வி, பைகாயி பெரோசாகி சட்ட தொகுப்பு யார் காலத்தில் 1670இல் பட்வாயி ஆலம்கீர் என்ற சட்ட தொகுப்பின்படி மாற்றி அமைக்கப்பட்டது? அதாவது துக்ளக் காலத்தில் கொண்டு வரப்பட்ட பைகாயி பெரோசாகிங்கிற சட்ட தொகுப்பை பிற்காலத்தில் 1670இல் மாற்றிருக்காங்க. யார் காலத்தில் மாற்றினாங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. விடை, அவுரங்கசீப் காலத்தில் மாற்றப்பட்டுள்ளது. பைகாயி பிரோசாகிங்கிற இந்த சட்டத்தொகுப்பானது 1670இல் பட்வாயி ஆலம்கீர் அப்படிங்கிற சட்டத்தொகுப்பின்படி மாற்றி அமைக்கப்பட்டுள்ளது. அப்போ யார் அரசராக இருந்தார் அப்படின்னா அவுரங்கசீப் தான் இருந்தார். மூன்றாவது கேள்வி, கீழ்கண்ட கூற்றுகளை காண்க. கூற்று காரணம் டைப்பில் கொடுத்துருக்காங்க. கூற்று, மேயர் நீதிமன்றங்கள் 1727இல் உருவாக்கப்பட்டன. மேயர் நீதிமன்றங்கள் 1727இல் உருவாக்கப்பட்டன. காரணம், நம் நாட்டில் உள்ள நீதிமன்ற அமைப்பு மற்றும் சட்டங்கள் ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் உருவாக்கப்பட்டதாகும்.
இதுக்கான பதில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூற்றும் காரணமும் சரி, காரணம் சரியான விளக்கமாகும். அதாவது நம்ம நாட்டில் இருக்கிற நீதிமன்ற அமைப்பு சட்டம் எல்லாமே ஆங்கிலேயர் கொண்டு வந்தது தான். அப்படி பார்க்கும்போது ஆங்கிலேயர்கள் இந்தியாவில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உருவாக்கி நீதிமன்றம்னு பார்த்தீங்கன்னா மேயர் நீதிமன்றங்கள் தான். 1727 உருவாக்குனாங்க. அப்போ இரண்டுமே சரிதான். அடுத்து நான்காவது கேள்வி, கீழ்கண்ட கூற்றுகளை காண்க. 5 கூற்று கொடுத்துருக்காங்க. இதில் எது சரி எது தவறுன்னு கண்டுபிடிக்கணும். ஒழுங்குமுறை சட்டம் 1773 உச்சநீதிமன்றம் அமைப்பதற்கு வழிவகுத்தது. உச்சநீதிமன்றம் முதன் முதலில் சென்னையில் உள்ள வில்லியம் கோட்டையில் நிறுவப்பட்டது. சர் எலிசா இம்பே என்பவர் உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியாக நியமிக்கப்பட்டார். 1801 மதராசிலும் 1824 பம்பாயிலும் உச்சநீதிமன்றங்கள் உருவாக்கப்பட்டன. 1862 உச்சநீதிமன்றங்கள் உயர்நீதிமன்றங்களாக மாற்றப்பட்டன. இதில் எது சரி எது தவறுன்னு கேட்டிருக்காங்க. விடைன்னு பார்த்தீங்கன்னா கூற்று 2 மட்டும்தான் தவறு. அதாவது பார்த்தீங்கன்னா சென்னையில் வந்து வில்லியம் கோட்டை இல்லை, வில்லியம் கோட்டை இருக்கிற இடம் வந்து கல்கத்தாவில் தான் இருக்குது. அங்கே தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உச்சநீதிமன்றம் உருவாக்கப்பட்டது. அப்போ திரும்ப வாசிக்கிறேன் பாருங்கள். ஒழுங்குமுறை சட்டம் 1773 கொண்டு வந்தாங்க. அதன்படி தான் உச்சநீதிமன்றங்கள் இந்தியாவில் ஏற்படுத்தப்பட்டது. ஃபஸ்ட்டு உச்சநீதிமன்றமாக ஏற்படுத்தப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா கல்கத்தாவில் வில்லியம் கோட்டையில் இருக்குது. இதுதான் வந்து இந்தியாவுடைய மிக பழமையான உச்சநீதிமன்றம், சரிங்களா? மிக பழமையான நீதிமன்றம் கூட 1773 உருவாக்கிட்டாங்க. அதனுடைய முதல் தலைமை நீதிபதியாக வந்தவர் சார் எலிசா இம்பே. பிறகு பார்த்தீங்கன்னா 1801 மதராஸில் உச்சநீதிமன்றம் ஏற்படுத்தப்படுது. 1824 பம்பாயில் உச்சநீதிமன்றங்கள் ஏற்படுத்தப்படுது. இந்த மூணையுமே 1862 உயர் நீதிமன்றமாக மாற்றப்பட்டது, மாற்றிட்டாங்க. அப்போ 2 மட்டும் தவறு. ஐந்தாவது கேள்வி, யார் காலத்தில் மாவட்ட குற்றவியல் நீதிமன்றங்கள் நீக்கப்பட்டு 4 மாகாணங்களில் மேல்முறையீட்டு நீதிமன்றங்கள் அமைக்கப்பட்டன? யார் காலத்தில் மாவட்டங்களில் இருந்த குற்றவியல் நீதிமன்றங்கள் நீக்கப்பட்டு 4 மாகாணங்களில் மேல்முறையீட்டு நீதிமன்றங்கள் அமைக்கப்பட்டன? இதுக்கான விடை அப்படின்னு பார்த்தீங்கன்னா விடை கார்ன்வாலிஸ் பிரபு. அதாவது வாரன் ஹேஸ்டிங் அப்படிங்கிற ஒருத்தர் இருந்தார். இவருக்கு முன்னாடி ஒருத்தர் இருந்திருப்பார். அவர் என்ன பண்ணியிருப்பார்னா ஒவ்வொரு மாவட்டத்திலேயும் குற்றவியல் நீதிமன்றங்களை கொண்டு வந்திருப்பார். ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் ஒரு கிரிமினல் கோர்ட் இருக்கும். ஆனால் அவருக்கு பின்னாடி வந்த கார்ன்வாலிஸ் என்ன பண்ணிட்டார்னா ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் வேண்டாம், அதை தூக்குங்கன்னு தூக்கிட்டு 4 இடங்களில் மேல்முறையீட்டு நீதிமன்றங்கள் அமைச்சிட்டாரு. அது என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்கத்தா, டாக்கா, மூர்சிதாபாத்து, பாட்னா, இந்த 4 இடங்களில் ஏற்படுத்திட்டார். யார்? கார்ன்வாலிஸு.
அதுக்கடுத்து ஆறாவது கேள்வி, கீழ்கண்ட கூற்றுகளை கவனிக்கவும். கூற்று காரணம் டைப்பில் கொடுத்துருக்காங்க. வில்லியம் பெண்டிங் காலத்தில் 4 மாகாண மேல்முறையீட்டு நீதிமன்றங்களும் கலைக்கப்பட்டன. காரணம், சதர் திவானி அதாலத் மற்றும் சதர் நிசாமத் அதாலத் ஆகியன அலகாபாத்தில் நிறுவப்பட்டன. இதுக்கான பதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கூற்று காரணம் சரி, காரணம் சரியான விளக்கமாகும். அதாவது நம்ம முன்னையே பார்த்தோம் இல்லைங்களா, வாரன் ஹேஸ்டிங்கு ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் குற்றவியல் நீதிமன்றம் கொண்டு வந்தார். காரன்வாலிஸ் என்ன பண்ணிட்டார், அதை 4 இடத்துக்கு மாற்றிட்டார். அதையும் வில்லியம் பெண்டிங் பிரபு காலத்தில் தூக்கிட்டு ஒரே இடத்துல கொண்டு வந்துட்டாங்க. எங்கே கொண்டு வந்துட்டாங்க? அலகாபாத்தில் கொண்டு வந்துட்டாங்க. சதர் திவானி அதாலத் மற்றும் சதர் நிசாமத் அதாலத். ஸோ பார்த்தீங்கன்னா கூற்று காரணம் சரி, காரணம் சரியான விளக்கமாகும். ஏழாவது கேள்வி, கீழ்கண்ட கூற்றுகளை கவனிக்கவும். கூற்று காரணம் டைப்பில் கொடுத்துருக்காங்க. 1859 உரிமையியல் நடைமுறை சட்டம் கொண்டு வரப்பட்டது. 1860 இந்திய தண்டனை சட்டம் கொண்டு வரப்பட்டது. 1861 குற்றவியல் நடைமுறை சட்டம் ஆகியவை உருவாக்கப்பட்டன. அதாவது பார்த்திங்கன்னா 3 சட்டம் கொண்டு வந்திருக்காங்க. காரணம், மெக்காலே தலைமையில் சட்ட ஆணையம் ஏற்படுத்தப்பட்டது. இதுக்கான பதில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூற்று காரணம் சரி, காரணம் சரியான விளக்கமாகும். மெக்காலே அப்படிங்கிற ஒரு தலைமையில் ஒரு சட்ட ஆணையத்தை அமைச்சாங்க. அந்த சட்ட ஆணையத்துடைய பரிந்துரையின்படி 1859 உரிமையியல் நடைமுறை சட்டம் கொண்டு வரப்பட்டது. 1860 இந்திய தண்டனை சட்டம் கொண்டு வரப்பட்டது. 1861 குற்றவியல் நடைமுறை சட்டம் கொண்டு வரப்பட்டது. அப்போ கூற்று காரணம் சரி, காரணம் சரியான விளக்கமாகும். எட்டாவது கேள்வி, கீழ்கண்ட கூற்றுகளை கவனிக்கவும். கூற்று காரணம் டைப்பில் கொடுத்துருக்காங்க. கூற்று, 1935 கூட்டாட்சி நீதிமன்றம் ஏற்படுத்தப்பட்டது. காரணம், 1935 இந்திய அரசு சட்டம் கொண்டு வரப்பட்டது. இதுக்கான பதில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூற்று காரணம் சரி, காரணம் சரியான விளக்கமாகும். அதாவது 1935 தான் இந்திய அரசு சட்டம் கொண்டு வந்தாங்க. அந்த சட்டத்தின்படி கூட்டாட்சி நீதிமன்றம் ஏற்படுத்தப்பட்டது. அப்போ இங்கே பார்த்தீங்கன்னா கூற்றும் காரணம் சரி, சரியான விளக்கமாகும். ஒன்பதாவது கேள்வி, இந்திய உச்சநீதிமன்றம் செயல்படத் தொடங்கிய நாள். இந்திய உச்சநீதிமன்றம் செயல்படத் தொடங்கிய நாள். இதுக்கான பதில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1950 ஜனவரி 28. குடியரசு நாள் வந்து ஜனவரி 26. ஆனால் உச்சநீதிமன்றம் தொடங்கியது ஜனவரி 28, 1950 ஜனவரி 28. பத்தாவது கேள்வி, இந்திய அரசியலமைப்பு சட்டப்பிரிவு 145 படி எந்த ஆண்டு உச்சநீதிமன்றத்துடைய நடைமுறை மற்றும் விதிமுறைகள் ஒழுங்குபடுத்தப்பட்டன? அதாவது உச்சநீதிமன்றம் 1950 ஜனவரி 28 நடைமுறைக்கு வந்தாலும் அதனுடைய நடைமுறை விதிமுறையெல்லாம் ஒழுங்குபடுத்தாமல் இருந்தது. பிறகுதான் ஒழுங்குபடுத்தியிருக்காங்க.
இதுக்கான விடை 1966 உச்சநீதிமன்றத்துடைய நடைமுறை மற்றும் விதிமுறைகள் ஒழுங்குபடுத்தப்பட்டன. 1966 பண்ணியிருக்காங்க. எப்படி பண்ணியிருக்காங்கன்னா சட்டப்பிரிவு 145 படி பண்ணியிருக்காங்க. சட்டப்பிரிவு முக்கியம், ஆண்டு முக்கியம், பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். 1966 உச்சநீதிமன்றத்துடைய நடைமுறை மற்றும் விதிமுறைகள் ஒழுங்குபடுத்தப்பட்டது. காரணம் சட்டப்பிரிவு 145. 11வது கேள்வி, கீழ்கண்ட கூற்றுகளை காண்க. கூற்று 1, கூற்று 2 டைப்பில் கொடுத்துருக்காங்க. கூற்று 1, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் 4வது அத்தியாயத்தின் கீழ் பகுதி 5 படி ஒன்றிய நீதிமன்றம் உருவாக்கப்படும். அதாவது உச்ச நீதிமன்றம் உருவாக்கப்படும். அதாவது நல்லா சொல்கிறேன் பாருங்கள், இந்திய அரசியலமைப்பு சட்டத்துடைய 4வது அத்தியாயம், அதில் இருக்கிற 5வது பகுதி, அதை வச்சு ஒன்றிய நீதிமன்றங்கள் அதாவது உச்ச நீதிமன்றங்கள் உருவாக்கப்படுது. கூற்று 2, இந்திய அரசியலமைப்பு சட்டத்துடைய 6வது அத்தியாயத்தின் கீழ் பகுதி 6 கீழ் மாநில நீதிமன்றங்கள் உருவாக்கப்படும். இதில் எது சரின்னு கேட்டிருக்காங்க. விடைன்னு பார்த்தீங்கன்னா விடை இரண்டுமே சரிதான். ஃப்ரெண்ட்ஸ் நல்லா பார்த்துக்கோங்க. அதாவது உச்ச நீதிமன்றம் எதுக்கு வரும், உயர் நீதிமன்றம் எதுக்கு வரும்னு பார்த்துக்கோங்க. இதை கூட கேட்கலாம். 12வது கேள்வி, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் பிரிவு எந்த பிரிவு முதல் எந்த பிரிவு வரை உள்ள சட்டப்பிரிவுகள் இந்திய உச்ச நீதிமன்றத்தின் அமைப்பு மற்றும் அதிகார வரம்பை கூறுகிறது? எந்த சட்டப்பிரிவில் ஆரம்பித்து எந்த பிரிவு வரைக்கும் உச்சநீதிமன்றத்தை பற்றி சொல்லியிருக்காங்கன்னு கேட்டிருக்காங்க. விடை எப்படின்னு பார்த்தீங்கன்னா 124 முதல் 147 வரை. அதாவது இந்திய அரசியலமைப்பு சட்டத்துடைய பிரிவு 124 ஆரம்பித்து 147 வரை உள்ள பிரிவுகள் இந்திய உச்சநீதிமன்றத்துடைய அமைப்பு மற்றும் அதிகார வரம்புகளை பற்றி கூறுகிறது. 13வது கேள்வி, கீழ்கண்ட கூற்றுகளை காண்க. கூற்று காரணம் டைப்பில் கொடுத்துருக்காங்க. கூற்று, ஒரு சுதந்திரமான நீதித்துறை என்ற கருத்தை முன்மொழிந்த முதல் அரசியல் தத்துவ ஞானி மாண்டெஸ்கியூ ஆவார். காரணம், அதிகார பகிர்வு கோட்பாட்டில் அவர் நம்பிக்கை கொண்டிருந்தார். இதுக்கான பதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூற்றும் காரணம் சரி, காரணம் சரியான விளக்கமாகும். அதிகார பகிர்வு கோட்பாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதாவது சட்டமன்றம், நிர்வாகம், நீதித்துறை இப்படி தனித்தனியாக பிரித்து இயங்குறது தான் அதிகார பகிர்வு கோட்பாடு. அதில் நம்பிக்கை கொண்டவர் தான் மாண்டெஸ்கியூ. அதனால தான் ஒரு சுதந்திரமான நீதித்துறை வேணும் அப்படின்னு அவர் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் சொல்லியிருக்காரு. ஸோ இந்த பாயிண்டையும் கேட்க வாய்ப்பு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துக்கோங்க. 14வது கேள்வி, கீழ்கண்டவற்றை பொறுத்துக. அதாவது எந்தெந்த நீதிமன்றம் எந்தெந்த வழக்குகளை விசாரிக்கும், எந்தெந்த வேலையை பார்க்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. நம்ம கரெக்டாக பொருத்தணும். இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா அமர்வு நீதிமன்றங்கள் குற்றவியல் வழக்குகளை விசாரிக்கும். மாவட்ட நீதிமன்றங்கள் சிவில் வழக்குகளை விசாரிக்கும். வருவாய் நீதிமன்றங்கள் நில வருவாயை நிர்ணயம் செய்து அதை வசூல் பண்ணும். நடமாடும் நீதிமன்றங்கள் கிராம மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தும். ஸோ இதை பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், இதையும் கேட்பாங்க, கேட்க மாட்டாங்கன்னு நினச்சிடாதீங்க, கேட்பாங்க. குற்றவியல் வழக்குகளை விசாரிக்கும் நீதிமன்றம் என்ன அப்படி கூட கேட்பாங்க. சரிங்களா? இதையும் பார்த்துக்கோங்க. 15வது கேள்வி, கீழ்கண்ட கூற்றுகளை காண்க. 4 கூற்று கொடுத்துருக்காங்க. இதில் எது சரி எது தவறுன்னு கண்டுபிடிக்கணும். இங்கே லோக் அதாலத் அப்படிங்கிற நீதிமன்றத்தை பற்றி பேசியிருக்காங்க. நான் வாசிக்கிறேன் பாருங்கள். விரைவான நீதியை வழங்க லோக் அதாலத் அமைக்கப்பட்டது. மக்கள் பேசும் மொழியிலேயே பிரச்சனைகளை விசாரித்து தீர்வு காண்கிறது. இதில் 2 ஓய்வு பெற்ற நீதிபதிகள் இருப்பர். வழக்குரைஞர்கள், அதாவது வக்கீல் இல்லாமலேயே வழக்குகள் முன்வைக்கப்படுகின்றன. இதில் எது சரி எது தவறுன்னு கேட்டிருக்காங்க. விடைன்னு பார்த்தீங்கன்னா 3 தான் தவறு. அதாவது லோக் அதாலத்தில் மொத்தம் 3 பேர் இருப்பாங்க. ஒரு ஓய்வு பெற்ற நீதிபதி, ஒரு சமூக பணியாளர், ஒரு வழக்கறிஞர், மொத்தம் 3 பேர் இருப்பாங்க. அடுத்து 16வது கேள்வி, 1982 முதல் லோக் அதாலத்தை நடத்திய மாநிலம். ஃபஸ்ட்டு லோக் அதாலத்தை நடத்திய மாநிலம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. விடை குஜராத்தில் இருக்கிற ஜூனாகத். குஜராத்தில் இருக்கிற ஜூனாகத்தில் தான் முதல் லோக் அதாலத் நடந்திருக்கு. 1982 நடந்திருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கேள்வி எக்ஸாமில் வர வாய்ப்பு இருக்குது, பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து 17வது கேள்வி, கீழ்கண்ட கூற்றுகளை காண்க. கூற்று காரணம் டைப்பில் கொடுத்துருக்காங்க. கூற்று, விரைவு நீதிமன்றங்கள் 2000வது ஆண்டில் தோற்றுவிக்கப்பட்டன. காரணம், நீண்ட காலமாக நிலுவையில் உள்ள வழக்குகள் மற்றும் கீழ் நீதிமன்ற வழக்குகளை முடிவுக்கு கொண்டு வருதல். ரொம்ப நாளாக தேங்கி இருக்கிற வழக்குகளை சீக்கிரமாக முடிச்சு விடணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் விரைவு நீதிமன்றங்கள் உருவாக்கப்பட்டிருக்கு. இதுக்கான விடைன்னு பார்த்தீங்கன்னா கூற்றும் காரணம் சரி, காரணம் சரியான விளக்கமாகும். நல்லா பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். விரைவு நீதிமன்றங்கள் திட்டம் 2000 கொண்டு வரப்பட்டிருக்கு. 18வது கேள்வி, கீழ்கண்ட கூற்றுகளை காண்க. கூற்று காரணம் டைப்பில் கொடுத்துருக்காங்க. கூற்று, நீதிமன்றங்கள் திட்டம் 2005ஆம் ஆண்டில் தொடங்கப்பட்டது. காரணம், அனைத்து நீதிமன்றங்களும் கணினி மயமாக்கப்படும். இதில் எது சரி அப்படின்னு கேட்டிங்கன்னா கூற்று காரணம் சரி, காரணம் சரியான விளக்கமாகும். அனைத்து நீதிமன்றங்களையும் கணினிமயமாக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நீதிமன்றங்கள் திட்டம் கொண்டு வரப்பட்டிருக்கு. 2005 கொண்டு வந்தாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதுவும் வந்து முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துக்கோங்க. அதாவது விரைவு நீதிமன்றம்னா 2000, நீதிமன்றம் அப்படின்னா 2005. சரிங்களா? ரெண்டுக்கும் நோக்கம் வேறு. விரைவு நீதிமன்றம்னா இருக்கிற வழக்குகளை சீக்கிரமாக முடிச்சு விடணும் அப்படிங்கிறதுக்காக கொண்டு வந்திருக்காங்க. நீதிமன்றங்கள் அப்படின்னா அனைத்து கோப்புகளும் கணினிமயமாக்கப்படும்.
19வது கேள்வி, கீழ்கண்ட கூற்றுகளை காண்க. கூற்று காரணம் டைப்பில் கொடுத்துருக்காங்க. கூற்று 1987இல் நால்சா உருவாக்கப்பட்டது. அதாவது தேசிய சட்ட சேவைகள் அதிகார அமைப்பு அது உருவாக்கப்பட்டிருக்கு. காரணம், சமூகத்தில் நலிந்த பிரிவினருக்கு இலவச சட்ட உதவிகள் வழங்குதல் மற்றும் லோக் அதாலத்தை ஏற்பாடு செய்தல், அதுக்காக உருவாக்கப்பட்டிருக்கு. இதுக்கான பதில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூற்றும் காரணமும் சரி, காரணம் சரியான விளக்கமாகும். அதாவது ஏழை மக்களுக்கு இலவச சட்ட உதவிகளை வழங்குறதுக்காகவும் லோக் அதாலத்தை ஏற்பாடு பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகவும் நால்சா உருவாக்கப்பட்டிருக்கு. 1987இல் உருவாக்கியிருக்காங்க. அடுத்து 20வது கேள்வி, எந்த சட்டப்பிரிவின்படி உச்சநீதிமன்றமும் உயர்நீதிமன்றமும் முறையே நீதி பேராணைகளை வழங்குகின்றன? உச்சநீதிமன்றம் 5 நீதி பேராணையை வெளியிடும், உயர்நீதிமன்றம் 5 நீதி பேராணையை வெளியிடும். எந்த சட்டப்பிரிவின்படி வெளியிடும் கேட்டிருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கேள்வி வந்து எக்ஸாமில் வந்த கேள்வி, சரிங்களா? இதுக்கான பதில்னு பார்த்தீங்கன்னா 32 மற்றும் 226. உச்சநீதிமன்றத்துக்கு நீதி பேரணை வழங்க அதிகாரம் கொடுக்கும் சட்டப்பிரிவு 32, உயர்நீதிமன்றம் அப்படின்னா 226. நல்லா பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், உச்ச நீதிமன்றம்னா 32, உயர்நீதிமன்றம்னா 226. 21வது கேள்வி, கீழ்கண்ட எந்த மாநிலங்கள் ஒரு பொதுவான நீதிமன்றத்தை கொண்டுள்ளன? நீதிமன்றம்னா உயர்நீதிமன்றம். 3 மாநிலங்களுக்கு ஒரு பொதுவான உயர்நீதிமன்றம் இருக்குது. அது என்னன்னு கேட்டிருக்காங்க. விடை பஞ்சாப், ஹரியானா, சண்டிகர். இது நம்ம 10ஆம் வகுப்புலேயே படிச்சிருப்போம். 10ஆம் வகுப்பில் ஃபஸ்ட்டு பாடத்திலே கொடுத்துருப்பாங்க, பஞ்சாப், ஹரியானா, சண்டிகர். 22வது கேள்வி, உயர்நீதிமன்ற அதிகார வரம்புகளில் தவறானது. உயர் நீதிமன்றத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதிகார வரம்புகள் இருக்குது, அதில் தவறானது எதுன்னு கேட்டிருக்காங்க. முதன்மை அதிகார வரம்பு, மேல்முறையீட்டு அதிகார வரம்பு, குடியரசுத் தலைவருக்கு ஆலோசனை வழங்கும் அதிகார வரம்பு, நீதி பேராணை வெளியிடும் அதிகார வரம்பு. இதுக்கான விடைன்னு பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவருக்கு ஆலோசனை வழங்கும் அதிகார வரம்பு இது கிடையாது. அதாவது உச்ச நீதிமன்றம் மட்டும்தான் குடியரசுத் தலைவருக்கு ஆலோசனை வழங்கும், உயர்நீதிமன்றம் ஆலோசனை வழங்காது. அப்போ உயர்நீதிமன்றத்துக்கு பார்த்தீங்கன்னா முதன்மை அதிகார வரம்பும் இருக்குது, மேல்முறையீட்டு அதிகார வரம்பும் இருக்குது, நீதி பேரணிகளை வெளியிடும் அதிகார வரம்பும் இருக்குது. ஸோ இந்த அதிகார வரம்புகள்லாம் இருக்குது, பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். 23வது கேள்வி, நமது நீதித்துறை நிர்வாகத்திடமிருந்து சுதந்திரமாக இருக்க வேண்டும், அதே வேளையில் திறமை மிக்கதாகவும் இருக்க வேண்டும் என்று கூறியவர். இப்படி சொன்னவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. விடை அண்ணல் அம்பேத்கர். அண்ணல் அம்பேத்கர் தான் சொல்லியிருக்காரு. 24வது கேள்வி, உச்சநீதிமன்றம் அமைந்துள்ள இடம். உச்சநீதிமன்றம் எங்கு அமைந்துள்ளதுன்னு கேட்டிருக்காங்க.
விடை புதுடெல்லி. உச்சநீதிமன்றம் அமைந்துள்ள இடம் புதுடெல்லி. 25வது கேள்வி, எந்த நீதிமன்றம் இந்தியாவின் பழமையான நீதிமன்றமாகும்? இந்தியாவின் பழமையான நீதிமன்றம் எதுன்னு கேட்டிருக்காங்க. அதாவது உயர்நீதிமன்றத்தை வச்சு கேட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். விடைன்னு பார்த்தீங்கன்னா கல்கத்தா நீதிமன்றம் தான். அதாவது கல்கத்தாவில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உருவாக்கும் போது அது உச்ச நீதிமன்றம். 1862இல் உயர் நீதிமன்றமாக மாற்றினாங்க. அதன்படி பார்க்கும்போது இந்தியாவிலேயே பழமையான உயர் நீதிமன்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்கத்தா உயர்நீதிமன்றம் தான். அதே மாதிரி நாட்டிலேயே மிகப்பெரிய நீதிமன்றம் உயர் நீதிமன்றம் பார்த்தீங்கன்னா அலகாபாத் நீதிமன்றம். சரிங்களா? இது வந்து பெரிய நீதிமன்றம், பெரியது, நாட்டிலேயே பெரிய உயர் நீதிமன்றம் அலகாபாத் நீதிமன்றம். 26வது கேள்வியை பார்க்குறதுக்கு முன்னால் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்கு லைக் போடாத நண்பர்கள் வீடியோக்கு லைக் போட்டுருங்க. வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிற ஃபீட்பேக்கையும் மறக்காமல் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விட்டுருங்க. 26வது கேள்வி, கீழ்கண்ட கூற்றுகளை காண்கன்னு சொல்லிட்டு கூற்று காரணம் டைப்பில் கொடுத்துருக்காங்க. கூற்று, உச்சநீதிமன்றம் ஒரு ஆவண நீதிமன்றமாகும். காரணம், இது நீதிமன்ற நடவடிக்கைகளின் பதிவுகளை பராமரிக்கிறது மற்றும் அதன் முடிவுகள் கீழ் நீதிமன்றங்களை கட்டுப்படுத்தும். இதுக்கான பதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா கூற்று காரணம் சரி, காரணம் சரியான விளக்கமாகும். அதாவது உச்சநீதிமன்றம் ஒரு ஆவண நீதிமன்றமாக இருக்குது. காரணம், அதனுடைய ஒவ்வொரு நடவடிக்கையையும் அது பதிவு பண்ணிகிட்டே வருது. அப்போ கூற்றும் காரணம் சரி, காரணம் சரியான விளக்கமாகும். ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி நிறைய டாப்பிக்கு நம்ம கேள்வி பதில் வீடியோ போட்டிருக்கோம். நீங்கள் இன்னும் பார்க்கல அப்படின்னா எண்டு ஸ்க்ரீனில் கூட நான் கொடுக்குறேன். மறக்காமல் எல்லா வீடியோவையும் பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.